கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் தனக்கு எதிராக தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு விசாரணைக்காக நீதிமன்றத்திற்கு சென்றிருந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் namalrajapaksa சட்டத்தரணி கொலை தொடர்பில் அரசாங்கத்தின் மீது குற்றம் சுமத்தினார். இலங்கையில் ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிரிஷ் நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் ரூபாவை பெற்று அதனை முறைகேடாக பயன்படுத்தியதாக தெரிவித்து பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளார். இதேவேளை சட்டத்தரணிகள் கடமையிலிருந்து விலகியுள்ளமையினால் வழக்கு விசாரணையை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை ஒத்திவைக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் திகதி நிர்ணயித்து இன்று உத்தரவிட்டுள்ளது.
රැකියාව උත්පාදනය කරගන්න බැරි වෙනකොට
நாட்டு மக்களின் வாழ்க்கை செலவை கட்டுப்படுத்த முடியாமல் போகும்போதும், வேலை வாய்ப்புகளை உருவாக்க முடியாமல் போகும்போதும், முதலீட்டாளர்களை கொண்டு வர முடியாமல் போகும்போதும் அரசாங்கம் மக்களின் கவனத்தை திசை திருப்ப முயற்சிக்கின்றது.
ආණ්ඩුව උත්සාහ කරනවා. මේ රටේ ජන ජීවිතය අඩාල කරන්න, කඩාකප්පල් කරන්න මේ ආණ්ඩුව පැහැදිලිවම සංවිධානාත්මක අපරාධකාරයෝ පෝෂණය කරනවා.
இதற்காக திட்டமிட்ட குற்ற செயலில் ஈடுபடும் குற்றவாளிகளை பயன்படுத்தி நாட்டின் பொதுமக்களின் வாழ்க்கையை சீர்குலைக்க அரசாங்கம் இன்று தெளிவாக செயற்படுவதை நாம் காண்கின்றோம்.
මේ හින්දා තමයි අධිකරණය අත්අඩංගුවට ගෙනියන්න පුළුවන්. මේ හින්දා තමයි වනය පිවිස කුඩු කන්ටේනර් දෙක පන්නන්න පුළුවන් වුණේ.
இந்த அரசாங்கம் திட்டமிட்ட குற்றவாளிகளை தெளிவாக போஷிக்கின்றது.
කවුද ලියුම දුන්නේ කියලා කියන්නේ? මේ කන්ටේනර් එකේ කුඩු නෑ. මේ කන්ටේනර් දෙක නිදහස් කරන්න කියලා ලියුම දීපු කෙනානේ එළියට එන්න කියන්නේ.
அதனால் தான் நீதிமன்றத்திற்குள் சென்று துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொள்கின்றார்கள்.
ඇයි එන්නේ? ආණ්ඩුවෙන් කරපු නිසා. ආණ්ඩුව ලියුම දුන්නේ කියලා කියන්නේ.
எனவே தயவு செய்து இப்போதேனும் பொய்களை நிறுத்திவிட்டு எதற்காக பதவிக்கு வந்தீர்களோ அந்த பணியை சரியாக செய்தால் நல்லது என ஜனாதிபதிக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මේ කන්ටේනර් දෙකේ කුඩු නෑ. මේ කන්ටේනර් දෙක නිදහස් කරන්න කියලා ලියුම දීපු කෙනානේ එළියට එන්න කියන්නේ. ඇයි එන්නේ? ආණ්ඩුවෙන් කරපු නිසා. ආණ්ඩුව තමන්ගේ වැඩේ වහගන්න පහුගිය ඉතිහාසය මටත් කියන්නේ කරුණාකරලා දැන්වත් ඔය බොරුව නවත්තලා ආපු කාරණේ ඉෂ්ට කරොත් හොඳයි.